Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் ஆவணி மாத பலன். எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான பதிவு தாங்க இது. என்னங்க, ஆவணி மாதம் கண்டிப்பா ஒரு மனிதனுக்கு ஆவணி மாசம் தான் எந்த காரியமும் பண்ணுவாங்க. எல்லாரும் சொல்லுவாங்களே, விநாயகர் பிறந்த மாசமே ஆவணி மாசம் தாங்க. இந்த மாசத்துல வரக்கூடிய ஒரே முக்கியமான விசேஷம்னா விநாயகர் சதுர்த்தி தான். பிள்ளையார் சுழிய போட்டுட்டு தான் முதல் வேலையை ஆரம்பிக்கணும். அப்ப அந்த ஆவணி மாசம் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு அனுகூலமான மாதமாக இருக்கும். ஏன்னா கால புருஷனுக்கு சூரிய பகவான் ஆட்சி பெறக்கூடிய ஒரே மாதம்னா ஆவணி மாதம் தான். இந்த மாதத்துல ஒரு ஸ்பெஷலான ஒரு காரியம் இருக்குங்க. ஆவணி மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் புத ஆதித்ய யோகம்னு ஒண்ணு இருக்குது. சூரியனும் புதனும் இணையும் போது இந்த ஆவணி மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு, இதுக்கான வீடியோ தான் இந்த பதிவு. இந்த மாசத்துல விசேஷம் பாருங்க, வளர்பிறை முகூர்த்தம் சூப்பர் சூப்பர் முகூர்த்தமா வருது. முதல் மாத முகூர்த்தம் ஆவணி மாசம் 11ஆம் தேதி புதன்கிழமை நல்ல ஒரு முகூர்த்தம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு தான், விநாயகர் பிறந்தது அன்னைக்கு தான். எல்லா விநாயகர் கோயிலையும் பாருங்க கிராண்டா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா 12ஆம் தேதி ஒரு சூப்பரான முகூர்த்தம் வியாழக்கிழமை வருது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அழகான முகூர்த்தம் வருது. இது எல்லாமே வளர்பிறை முகூர்த்தம். இந்த முகூர்த்தம் மிஸ் பண்ணாதீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா 10ஆம் தேதி வியாழக்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா 29ஆம் தேதி சூப்பரான முகூர்த்தம். இதான் இந்த மாதத்துடைய விசேஷ காலங்கள். கண்டிப்பா அம்மன் அருள் டிவில ஃபர்ஸ்ட் வாட்டி சேனலை பண்ணா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரும். நம்ம ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லாத்துக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, பொதுவாக மீனராசி காலபுருஷனுடைய 12வது ராசி தாங்க இந்த மீனராசி. எப்போதுமே சரி மீனராசிக்காரங்க பாருங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மீனராசிக்காரங்க. எப்படி ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மீனராசிக்காரங்க. ஏன்னா இந்த ராசியில பிறந்துட்டா யாருக்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பழகணும், எந்த காரியத்தை எப்படி பேசி எப்படி சாதி சொல்லி பயங்கரமான டேலண்டான குணம் மீனராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க மீனராசிக்காரங்க. எப்படி தன்னம்பிக்கையை விட மாட்டாங்க. அறிவாற்றல் பயங்கரமா இருக்கும். ஏதாச்சும் மைண்ட்ல திங்க் பண்ணிட்டே இருப்பாங்க மீனராசியை, கேட்டு பாருங்களேன். ஏன்னா எந்த வேலையும் சரி ஒரு ஆர்வம் இருக்கும், ஒரு கலைகள் மேல இவங்களுக்கு ரொம்ப ஆசை இருக்கும். அது உணர்வு பூர்வமாக ஒரு வேலையை பார்க்கக்கூடிய ஒரே ராசினா அந்த மீனராசி தான்.
அதே மாதிரி ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டாங்கன்னா நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன் சொல்லணும். அந்த மீனராசியை பொறுத்தவரை பயங்கரமான திறமையான குணம் மீனத்தை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். தன்னம்பிக்கையான குணம் இருக்கும், தைரியமான குணம் இருக்கும், விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணம் இருக்கும். எல்லாமே பாருங்க இந்த மீனராசியை பொறுத்தவரை சூப்பரா இருக்கும். அப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆவணி மாத பலன் கண்டிப்பா இது உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவல். எப்படி பயனுள்ள தகவல்லாம் இந்த மீனராசிக்கு இந்த ஆவணி மாசம் மட்டும்தான். ஏன்னா எப்போதுமே சரி சூரியனும் குருவும் நட்பு கிரகம். வருஷத்துல ஒரு வாட்டி தான் சூரிய பகவான் ஆட்சி பலமாகிறார் இந்த ஆவணி மாசம் மட்டும். அது மட்டும் இல்லைங்க, இதை விட இது சூப்பரான பலன் என்ன தெரியுமா? ஆவணி மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, செம்மையான நேரம். புதாதித்ய யோகம், ஆட்சி பெற்ற சூரியனுடன் சேர்ந்து 3 கிரகம் இணையுது, சூரியன், கேது, புதன். அப்ப இது மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய மாசமாக இந்த ஆவணி மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் நிறைய பேருக்கு வாழ்க்கையில ஒரு சேஞ்ச் கிடைக்க போது பாத்துக்கோங்க. எல்லாரும் சொல்லுவாங்க பொதுவா அந்த ஆவணி மாசம் எப்படா பிறக்கும், நமக்கு எப்படா நல்ல காரியம் நடக்கும். ஏன்னா விநாயகர் பெருமான் பிறந்த மாசம் அந்த ஆவணி மாசம். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரம் ஒவ்வொரு விதமான பலனும். கிரகம் இப்ப பார்க்கும்போது உங்க ராசியில யார் இருக்காருன்னா கண்டிப்பா சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு. 4ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு மிதுன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5ஆம் இடத்துல புதன் பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க கடக ராசியில். 6ஆம் இடத்துல பாருங்க சூரிய பகவானும் கேது பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. 7ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்வார். 12ஆம் இடத்துல ராகு பகவான். இதுல ஆவணி மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் தான் அந்த புதன் பகவானுடைய பயிற்சியாகி 5ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்துல சூரியன், புதன், கேது எல்லாமே இணையுது பாருங்க. பொதுவாக பாருங்க, 6ஆம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் சரி எதிரியை வென்றலாம். எப்படிப்பட்ட எதிரியை ஜெயிக்கணும்னா 6ஆம் இடம் நல்லா இருந்தா போதுங்க. எதிரியை இவர் வெல்வாரா வெல்ல மாட்டாரா? அப்ப லக்கணத்துல இருந்து 6ஆம் இடத்தை பார்க்கணும். அதனாலதான் நம்ம எல்லா வீடியோ என்ன சொல்றோம், ஒரு பொது பலனா பாருங்க. உங்களுக்கு சொல்லுவாங்க இந்த மூணு ரசத்துல நீங்க பிறந்திருப்பீங்க. ஒண்ணு புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல பிறந்திருப்பீங்க. அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரம், அடுத்து ரேவதி நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரே மாதிரி திசா புத்தி உங்க ஜாதகத்துல நடக்காது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நட்சத்திர அடிப்படையில ஒவ்வொரு திசை புத்தி நடக்கும். உங்களுக்கு சொல்லுவாங்க, இந்த தேதி இந்த நேரத்துல பிறந்திருக்கீங்க, நீங்க இந்த நேரத்துல பிறக்கும்போது இந்த லக்னத்துல பிறந்திருக்கீங்க, உங்க ஜாதகத்துல இந்த கிரகம் யோகமா இருக்கு, இந்த கிரகம் பலவீனமா இருக்கு, இந்த வருஷத்துல இந்த காரியம் நடக்கும், இந்த வருஷத்துல இதுல கவனமா இருக்கணும், இந்த வருஷம் வரும்போது கண்டிப்பா உங்களுக்கு மிகப்பெரிய யோகம் இருக்கு. ஏதோ சொல்லுவாங்க. உங்க ஜாதகத்தை வச்சு தசா புத்தியை வச்சுதான் நம்ம சொல்ல முடியும். நம்ம அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்றோம்னா, தயவு செய்து ஏன் இது ஒரு பொது பலனா பாருங்க, உங்க பிறப்பு ஜாதகம் எடுத்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு இதை மேட்ச் பண்ணி பார்த்துக்கிட்டு பலனுங்க கரெக்டா இருக்கும்னு சொல்றோம். ஏன்னா சில பேர் சொல்றாங்க, மீனராசி நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருந்துச்சாதான் கால் பண்ணும் அப்படிங்கிறாங்க.
இப்ப பாருங்க, இதுக்கு இவங்களுக்கு என்ன சொல்லுவாங்க? ஜென்ம சனி. என்ன சொல்லுவாங்க? ஜென்ம சனி நடக்குது. அப்ப ஜென்ம சனி ஒரு மனிதனுக்கு என்ன பண்ணணும்னா, ஒரு சில பேருக்கு ஒரு மந்தமான தன்மையை கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. இப்ப எதுவுமே ஒரு சுறுசுறுப்பா ஒரு வேலையை பார்க்க முடியாது, ஒரு மந்தமான தன்மையை கொடுக்கக்கூடிய கிரகம் அந்த சனி பகவான் சொல்றதுனால கொஞ்சம் எல்லாமே யாருக்கு ஜாதகத்துல சரியில்லையோ, லாபத்திலையும் சரி வருமானத்திலையும் சரி கொஞ்சம் அப்படியே தாமதப்படுத்தும். கேட்டு பாருங்க, மீனராசி சொல்லுவாங்க. ஏன்னா இது எல்லாத்துக்கும் நான் சொல்லல. இதே சனி பகவான் நல்லா இருந்தா வீடு வாங்குவாங்க, வருமானம் நல்லா இருக்கும், பெரிய லெவலுக்கு போவாங்க, பெரிய போஸ்டிங் போவாங்க, உத்தியோகத்துல படிப்பு கல்வியில எல்லாமே பெரிய லெவலுக்கு போறதா இருக்காருன்னா அந்த மீனராசி மட்டும்தான் இருப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு பயங்கரமான அறிவு சார்பா இருக்கும். இதே சரியில்லைன்னா இவங்களுக்கு வருமானத்திலையும் பொருளாதாரத்திலையும் நிறைய கஷ்டத்தை பார்க்கணுங்கிறது விதி உண்டு. லாப வருமானத்திலையும் சரி, படிப்பு கல்வியிலும் சரி, இல்ல வேலையிலும் சரி, அரசியல் அரசாங்கத்திலையும் சரி, ஏதாச்சும் ஒரு தடையை கண்டிப்பா நீங்க சந்திப்பீங்க. மீனராசியை பொறுத்தவரை இதுக்கு முன்னாடி இது மாதிரி இருக்கும், இதை மாத்த முடியாது. கேட்டு பாருங்க, ஆமான்னு தான் சொல்லுவாங்க, அதுல மாற்று கருத்தே கிடையாது. மீனராசியில பிறந்தவங்க நிறைய தடைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு ஒரு சில பேருக்கு வந்திருக்கும். படிப்பு கல்வியா இருக்கட்டும், இல்ல வேலையா இருக்கட்டும், இல்ல உத்தியோகமா இருக்கட்டும், ஏதாச்சும் ஒரு விஷயத்த தாமதத்தை நீங்க பாப்பீங்கன்னு சொல்லி உங்க அமைப்பு உண்டு. எனக்கு கடன் இருக்கு, பகை இருக்கு, எதிரி இருக்கு, வம்பு இருக்கு, வழக்கு இருக்கு, கோர்ட்டு கேஸ் இருக்கு, அப்பா சொத்து அம்மா சொத்து எனக்கு பிரச்சனை இருக்கு, படிப்பு கல்வி ஒரு மந்தமா இருக்கு, இன்னும் நிறைய பேருக்கு வேலை கிடைக்காம எத்தனை வேலை 2 மாசமா அலையிறாங்க, வேலை கிடைக்கல. எடுத்துக்கங்க, ஆடி மாசம் ஆனி மாசம் 2 மாசத்துல கேட்டு பாருங்க, வேலை கிடைச்சாங்க கேட்டு பாருங்களேன், கிடைச்சிருக்காது. சில பேர் வேலை கிடைக்காம இருப்பாங்க. வேலை உத்தியோகத்துல மேல் அதிகாரிட்ட ஒரு பிரச்சனையை பார்த்துக்கிட்டே இருப்பாங்கன்னா, நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது யார் தெரியுமா? மீனராசிக்காரங்க. இப்ப எல்லாமே டோட்டலா மனசுல உங்களுக்கு எதிரி இனிமே இல்லை. நீங்க தைரியத்தை விடக்கூடாது. ஏழரை சனி ஏழரை சனி ஏழரை சனி சொல்லி பயப்படவே கூடாது. நீங்க தைரியமா இருந்தா மட்டும் போதும், சனி பகவான் உங்களை பாதிக்கவே மாட்டார். சனி கொடுக்க யார் தடுப்பான்னு சொல்லுவாங்கல்ல, இப்ப சனி பகவான் கொடுக்க தான் போறாரு. ஏன்னா குரு நல்ல ஒரு பலத்துல வந்துட்டார். எப்படி? குரு 4ஆம் இடத்துல சுயசாரம் வாங்கிட்டாரு. அப்ப எந்த ஒரு கெட்ட விஷயத்தையும் உங்களை நடக்க விட மாட்டார். 8ஆம் இடத்தை பார்க்கறாரு, 12ஆம் இடத்தை பார்க்கறாரு, அடுத்து 10ஆம் இடத்தை பார்க்கறாரு. கண்டிப்பாக எந்த ஒரு தடையும் இல்லாம நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்க போறார். அது இல்லாம வீடு கொடுத்தவர் பாருங்க, உங்களுக்கு சூரியனோட சேர்ந்து நட்பு கிரகமான 6ஆம் இடத்துல போய் இணைகிறார். அப்ப புடிச்ச வேலை கிடைக்க போகுது. முதல் பலன் என்ன சொல்லுவீங்கன்னா, புடிச்ச வேலை ஆவணி மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் கிடைக்க போகுது. வெளிநாட்டுல பெரிய லெவலுக்கு ப்ரொமோஷனுக்கு போறது யாரெல்லாம் நீங்க தான் இருக்க போறீங்க. வேலை உத்தியோகத்துல வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறக்கூடிய அமைப்புனா மீனராசிக்கு அமைஞ்சதுன்னா நீங்க மேக்சிமம் பிறந்த இடத்த விட்டு நிறைய பேர் வெளியில வேலை பார்ப்பீங்க. இவங்க எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்கும். வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கணும், வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி போடலாம், வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம். இந்த பிளான் இருக்கா இல்லையா? இருக்கணும். உங்களுடைய மைண்ட் தாட்டே கண்டிப்பா வீடு இடம் பூமியில பண்ணக்கூடிய இடம் ஓடும். இல்லைன்னா தொழில் பண்ணக்கூடிய எண்ணம் மைண்ட்ல ஓடும். இப்ப தொழில் நல்லா இருக்கும், வீடு இடம் பூமி வாங்கக்கூடிய யோகம் இருக்கும். அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்து கரெக்டா எப்போ உங்களுக்கு பிரச்சனை சரியாகணும், ஆவணி மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பா பாருங்க, அம்மாவுடைய சொத்து அப்பாவுடைய சொத்துல வழக்குகளும் சரியாகக்கூடிய நேரம் வருது. பொருளாதார வருமானம் குறையில்லாம கொடுப்பாரு. செம்ம டைம். என்ன காரணம் தெரியுமா? உங்க ராசியில சனி பகவான் இருக்காரா, 2ஆம் இடத்து அதிபதி யார்? செவ்வாயா. 9ஆம் இடத்து யார்? செவ்வாயா. அப்ப அப்பாவோட சொத்து அம்மாவோட சொத்து இடமோ பூமியோ வாங்க போறீங்க.
செவ்வாய் சனி பகவானை பாக்குறாருங்க, லாபஸ்தான அதிபதியை பாக்குறாரு. அப்ப கிடைக்குமா கிடைக்காது? அப்ப யார் ஜாதகத்துல சனி பகவானும் செவ்வாய் பகவானும் நல்லா இருக்கும், இடமோ பூமியோ வீடு பூமி வாங்கக்கூடிய யோகம் வரும். எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்கா இருந்தாலும் உங்க பக்கம் சாதகமா வரும். கடன் பிரச்சனை அடைப்பீங்க. அரசியல் அரசாங்கம் நல்லா இருக்கும். எக்ஸாம் எழுதுங்க. நிறைய பேருக்கு அரசாங்க வேலை மீனராசிக்கு எழுதியே கொடுத்துடலாம். யார் ஜாதகத்துல லக்கணத்துல சூரியன் இருக்கு அவங்க மட்டும் அரசாங்க வேலையை எழுதி பாருங்க, நல்ல ரிசல்ட்டை மட்டும் பாருங்க, செம்மையா இருக்கும். கிடைக்க போகுது, அரசாங்க வேலை கிடைக்க போகுது. அரசாங்க வேலை 100க்கு 100% கண்டிப்பா உண்டு. அதே மாதிரி லாட்ரி யோகம் எத்தனை பேருக்கு முயற்சி பண்றீங்க? ஜாதகத்தை பார்த்து தசாபதியை வந்து லாட்ரி யோகத்தை எழுதுங்க, கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய முடியாம லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணி பாருங்க, கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். பெண்களுக்கு பயங்கரமான வெற்றியை கொடுத்துருவாரு. திருமண தடை இருக்காது. தொழில் உத்தியோகமும் சரி லாபமும் சரி சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா கண்டிப்பா வருது. நீங்க மிஸ் பண்ணாம நீங்க கண்டிப்பா அதை முயற்சி பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். கமிஷன் வியாபாரம், ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, share marketing, real estate business, இது எல்லாமே சூப்பரா இருக்கு. அப்ப தைரியமா நீங்க இறங்கி பண்ணலாமே, நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வருது மீனராசியை பொறுத்தவரை. இந்த மாசம் ஃபுல்லாவே ஆவணி மாசம் உங்களுக்கு நல்லது மட்டும் தாங்க நடக்கும். ஏன்னா நட்பு கிரகமாக இந்த சூரிய பகவான் வர்றதால புதனும் சேர்றதுனால கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றம் உண்டு. அதே மாதிரி திருமணத்துல உள்ள தடைகள் நீங்கிரும், கவலையப்படாதீங்க. பிடிச்ச பின்ன காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே கைக்கூடி வரணும். நிறைய குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா உண்டு. இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாதி நட்சத்திரம் பாருங்க. எதுலுமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. இப்படி எது வந்தாலும் பயப்படாதீங்க, உங்க பக்கம் வெற்றிகள் சூப்பரா இருக்கும். இந்த புரட்டாதி நட்சத்திரம் பார்த்தா ஒரு பொன்னான நேரமா வருது. படிப்போ கல்வியோ வேலையோ தொழிலோ உத்தியோகமோ வெளிநாடோ வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கும். சுப செலவு சுபகாரியம் சார்ந்த விஷயம், வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றமாகிறது, தொழில் ஒரு மாற்றமாக வேணா சூப்பரா இருக்கு. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியா வரும். யாருக்கு? இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு டைமா வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை இருக்கும். எப்படி இவங்கள மாதிரி யாரும் உழைப்பாளியா இருக்க முடியாது. நல்ல உழைப்பாளிகள் யாருன்னு இவங்க தான். இனிமே எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் வெற்றியா வரும். உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க உலகை ஆளக்கூடிய திறமை வருது. படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர், தொழிலில் ஒரு மாற்றம், நல்ல ஒரு சேஞ்ச் கிடைக்கக்கூடிய அமைப்பு பக்காவா அமையுது. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது பாருங்க. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு திறமையான ஒரு குணம் கண்டிப்பா உண்டு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், தொழில மாற்றம், உத்தியோகத்துல மாற்றம் எல்லாமே தேடி வருது. நீங்க எந்த ஒரு வேலையில போனாலும் சரி, வேலையில நல்ல ஒரு மாற்றம், தொழில ஒரு மாற்றம் கண்டிப்பா தேடி வரும். லாப வருமானம் இன்க்ரீஸ் ஆகும். பெருங்கொண்ட பணம் இன்கம் சந்தோஷம் சூப்பரா இருக்கும். நீங்க தைரியமா பண்ணீங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். அடுத்து பார்த்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க பயங்கரமான புத்திசாலி குணம் இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி போகணும், எந்த காரியத்தை எப்படி பேச, எப்படி சாதிக்கணும்னு சொல்லி டேலண்டா யோசிப்பாங்க. நீங்க எது வந்தாலும் நீங்க பயப்படாதீங்க. அதாவது ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எது வந்தாலும் பயப்படாதீங்க. ஒரு சுப செலவு சுபகாரியம் கண்டிப்பா வரும். தொழில் மாற்றம், வேலை மாற்றம், கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், காதல் திருமணம் சார்ந்த விஷயம், படிப்புகளில் ஒரு மாற்றம், அரசியல் அரசாங்கம் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்கறவங்க, நகை வச்சிருக்கவங்க, கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள்லாம் பாருங்க சூப்பரா இருக்கும். டீச்சிங் வேலைலாம் சூப்பரா இருக்கும். அப்ப எல்லாமே பாருங்க இந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் இந்த மாசம் முழுக்க முழுக்க ஆவணி மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க எதிரியை வெல்லக்கூடிய திறமையும் வேலை உத்தியத்துல நல்ல ஒரு மாற்றமும் வெளிநாடு யோகமும் வெளியூர் யோகமும் தேடி வருது.
வரக்கூடிய ஆவணி மாத பலன் மீனராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.